சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து வெங்கடேஷை வந்து எழுப்பிட்டு இருக்கும்போது உடனே வந்து பரணி வந்து தடுக்கிறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிற, இந்த மாதிரிலாம் பண்ணுனேன்னா அவன் பெருமா அவன் உயிருக்கு ஆபத்து ஆயிரும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, இவன் கண்ணை முழிச்சு இவன் வந்து உண்மையை சொன்னாதான் நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும் அப்படிங்கவும் வெங்கடேஷ் வந்து கண் திறந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி சண்முகம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லி என்ன நடந்துச்சுது, உனக்கு யார் இந்த மாதிரிக்கு இவங்க பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா எல்லா உண்மையும் வெங்கடேஷ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாத்துக்கான வைஜெயந்தி தான், அவ தான் வந்து அதாவது மாலதியோட கதையை முடிச்சதும் அந்த மேடம் தான், அதே மாதிரிக்கு என்னோட கதையை முடிக்க சொன்னதும் அவங்க தான் அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, அது எப்படி மாலதியோட கதை முடியும் போது வைஜெயந்தி வந்து மண்டபத்துல தானே இருந்தாங்க, அப்புறமா எப்படி ஆகும்னு சொல்லும் போது வைஜெயந்தி மேடம் வந்து நேரடியாக பண்றது கிடையாது, குரு வச்சுதான் அவங்க எல்லா வேலையுமே முடிப்பாங்க, அந்த குரு தான் இந்த மாதிரிக்கு பண்ணுனா, அது மட்டும் இல்லாம அப்படி பண்ணி அறிவழகனை சிக்க வச்சு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், அது மட்டும் இல்லாம உன் குடும்பத்தையே பழி வாங்குறது தான் அவங்களுடைய வேலையே அப்படிங்கிறாங்க. ஏன் குடும்பத்தை எதுக்காக பழி வாங்க போறாங்க அப்படிங்கவும் அது நீ தான் அவங்களுடைய டார்கெட்டே அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகத்துக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், எதுக்காக என்னையும் என் குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காக அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் கௌதமுக்கு வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுனாங்க. அப்படி வீராவை தன் வீட்டுக்கு மருமகளா வரவழைச்சி வீராவை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துறது தான் அவங்களுடைய பிளானே. ஆனா எப்படியோ வீரா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. பரணி முத்துப்பாண்டி இவங்க எல்லாருக்குமே ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. அப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, இந்த அளவுக்கு மோசமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு தான் தெரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் இப்போ சண்முகமும் சொல்றாங்க, அவங்க எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ என்னடா பண்றதுக்கு அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து குருவை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. கையில கிடைச்ச உடனே இப்படி விட்டுக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறியே, அவன் எங்க போனா எப்படின்னு தேடினீங்களான்னு சொல்லும் போது இல்ல மேடம் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, இது எங்கேயுமே அவனை காணல, ஒருவேளை அவன் கதை முடிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லவும் அப்படி முடிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா நடந்திருக்காது, ஏன்னா அப்படி அவன் உயிர் போயிருக்குன்னா அந்த இடத்துலயே போயிருக்கணும், ஆனா தன்னுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக தான் அவன் ஓடி இருக்கான் தப்பிச்சு, அப்படி இருக்கும்போது அவன் வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் நாங்களும் எல்லா ஹாஸ்பிட்டலையும் தேடியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீங்க தேடுற லட்சணம் தான் எனக்கு தெரியாதா என்ன, நான் சொல்ற மாதிரிக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து வெங்கடேஷ் நம்ம கிட்ட சிக்கிருவோம் அப்படிங்கவும் சரிதான் மேடம் நீங்க சொல்ற மாதிரிக்கு செய்யற அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வீட்டுக்கு வராங்க. அப்ப சவுந்தரபாண்டி என்னெல்லாம் முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே முத்துப்பாண்டி எதுவுமே பேசாம அமைதியா அவங்க ரூமுக்குள்ள போயிருந்தாங்க. இசைக்கு எனக்கு போய் சாப்பாடு எடுத்துருவா அப்படிங்கவும் ஆமா ஐயா இங்கிருந்து சாப்பிட மாட்டாரோ அப்படின்னு சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டிக்கு இசைக்கு வந்து டிஃபன் எடுத்துட்டு போகவும் அவங்க வந்து உடனே சிவபாலனும் கூப்பிடுறாங்க முத்துப்பாண்டி. அப்போ சிவபாலன் வராங்க, கூடவே பாக்கியம் வந்துருந்தாங்க.
என்னன்னா சொல்லு அப்படிங்கும்போது, என்னல நீ நினைச்சிட்டு இருக்கிற, வீரா கூட சேர்ந்து வாழ்ற மாதிரிக்கு உனக்கு எந்த வித ஐடியாவும் கிடையாது அப்படிங்கும்போது, நீ ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிற, நான் தான் வீட்டுக்கு போனேன்னு, அதுவும் அம்மா என்னை இங்கே இருக்கவே விடலை, வீராவை எப்படியாவது அழைச்சிடுவான்னு சொன்னனால நானும் ஒன்றுக்கு ரெண்டு தடவையா போய் அவங்க ரெண்டு பேர்கிட்டயே நான் அடி வாங்கிட்டு வந்தது தான் மிச்சம் அப்படிங்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, யாரெல்லாம் ஒன்று அடிச்சா உன் பொண்டாட்டியும் சண்முகம் தானே அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து ஆமாம் நீ சொல்லுவ அடி வாங்குறது நாளா அப்படின்னு சொல்லும் போது, அது மட்டும் பரவாயில்ல, அடிச்சுக்கிட்டு அவள் என் கூட வந்தா கூட பரவாயில்ல, அவள் என்னை எப்படிலாம் பேசுறா தெரியுமா அப்படின்னு சிவபாலன் வந்து சின்ன குழந்தை மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு முத்துப்பாண்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னன்னா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற, நான் என்னுடைய கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீ அப்படின்னு சிவபாலன் சொல்லவும், சரிதான்டா பொண்டாட்டி கையில அடி வாங்குறது அதுவும் ஒரு சுகம்தான் அப்படிங்கிறாங்க. ஆமா ஆமா அடி வாங்கினாலாம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், சரி நீ எதுக்கு அதாவது வீராவை பொண்டாட்டியா நீ பார்க்காத அப்படிங்கவும், உடனே வந்து இசைக்கும் பாக்கியாவும் சொல்றாங்க, நீ என்ன சொல்ல வர, அவன் தான் வீரா கழுத்துல தாலி கட்டியாச்சுதுல, அப்புறம் பொண்டாட்டியா தானே பார்க்க முடியும் அப்படிங்கவும், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்கிறீங்களா, நான் என்ன சொல்ல வரேன்னே காது கொடுத்து கேட்டுறாதீங்க, நீங்களா ஏதாவது ஒண்ணு பேசிட்டுறீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க அப்படிங்கவும், இங்க பார்த்தோம்னா பாண்டியமலை தான் காட்டுறாங்க. என்னது இந்த கூட்டணியே சேர்ந்து என்ன தனியா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா கதவு கிட்ட நின்று மறைஞ்சு நின்று இவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, இங்க பாரு சிவபாலா, நீ வந்து உன் பொண்டாட்டியை கூப்பிடுறதாவே நீ நினைக்காத, அப்படியே விட்டுரு. அது மட்டும் இல்லாம நீ வீராவை இப்பந்தான் வந்து சந்திக்கிற, அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோ, அவளை லவ் பண்றதா நீ ஆரம்பி அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே இவங்கெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என்னது பொண்டாட்டியை போய் லவ் பண்றதாவது அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்லவும், ஆமாடி உனக்கு இதே வேலையா போச்சுது, நீ இந்த கிராமத்துல இருந்துகிட்டு உனக்கு வந்து இந்த மாதிரிக்கே வந்து உனக்கு மூளையே கெட்டு போச்சு அப்படிங்கவும், என்ன மாமா பேசிட்டு இருக்கிறீங்க, வீரா கழுத்துல தான் சிவபாலன் தாலி கட்டியாச்சுலா, அப்புறமா எதுக்காக லவ் பண்ற மாதிரிக்கு ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கணும், அதுவும் வீராவும் இவனும் பார்க்காத மாதிரிக்கெல்லாம் ஆரம்பிக்கிங்க, என்ன நீங்க ஏதாவது கதை எழுதிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், அப்போ பாக்கியாவும் சொல்றாங்க, ஆமால நீ என்னதான் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அம்மா நீங்க ரெண்டு பேரும் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா, இங்க பாரு சிவபாலா நான் சொல்றதை மட்டும் கேளு, நீ வீராவா லவ் பண்ண ஆரம்பி, அது மட்டும் இல்லாம நீ அவளை லவ் பண்ணும்போது அவளும் உன்னை வந்து லவ் பண்ற அளவுக்கு நீ கொண்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிவபாலன் வந்து, அண்ணா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவ கிட்ட நான் போனாலே அவ அடிக்கிறதுக்கும் என்னை திட்டுறதுக்குமாவே வந்துட்டு இருக்கிறா, அவளை போய் நான் லவ் பண்றதுக்கா, அதெல்லாம் எனக்கு சுட்டுப்பட்டா கூட வராது அப்படிங்கிறாங்க. ஆமால நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் வீரா உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு வரவே மாட்டா, நீ இப்படியே பேசிக்கிட்டே நீ இருக்க வேண்டியதுதான், எப்படி லவ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாது அப்படிங்கவும், ஆமா எனக்கு மட்டும் நிறைய பழக்கம் இருக்கு பத்தியா, சரி சரி நான் சொல்ற மாதிரிக்கே நீ அவகிட்ட போய் நீ பேசு அப்படின்னு சொல்லவும், ஐயோ இது என்னது புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவபாலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த என்னத்தை பண்றதுக்கு இவனையும் வீராவையும் சேர்த்து வைக்கிறதுக்குள்ளேயும் நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தங்க பார்த்தோம்னா பாண்டியம்மாள் வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு, இது என்னல புது கதையாக இருக்குது, கல்யாணம் முடிஞ்சவங்க ரெண்டு வரைக்கும் லவ் பண்ண வைக்க போறானாம, இது என்னத்தை இப்போ போய் சவுந்தர பாண்டிட்டு போய் சொல்ல வேண்டியதான்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஓடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து சிவபாலனையும் வீராவையும் லவ் பண்ண வச்சு அவங்களை எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க.